எவ்ரிவன், தனுஷ்க்கு ஆதரவாக வந்த உத்தரவு, நயன்தாரா நெட்ஃப்ளிக்ஸ் எதிராக நீதிமன்றம் அதிரடி. நடிகர் தனுஷ் மற்றும் நயன்தாரா இடையே இருக்கும் பிரச்சனை எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தன் திருமண ஆல்பம் வீடியோவில் நானும் ரவுடிதான் பட காட்சிகளை பயன்படுத்த என்ஓசி பலமுறை கேட்டும் அந்த படத்தின் தயாரிப்பாளர் தனுஷ் தரவில்லை என நயன்தாரா புகார் கூறியிருக்காங்க. தனுஷ் அனுமதி வாங்காமலேயே அந்த வீடியோ நெட்ஃப்ளிக்ஸ் தளத்தில் கடந்த வருடம் வெளியாகிற்று. அதற்கு எதிராக தனுஷ் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்கிறார். அதில் பத்து கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டிருக்கிறார் அவர். இதற்கு எதிராக நெட்ஃப்ளிக்ஸ் தரப்பு வழக்கு தொடர்ந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் படம் பற்றி வழக்கு தொடுக்க முடியாது என நெட்ஃப்ளிக்ஸ் வாதிட்டது. நெட்ஃப்ளிக்ஸ் தரப்பு போட்ட மனுவின் விசாரணை நடைபெற்று முடிந்தது. அதில் சென்னையில் வழக்கு தொடர முடியாது என நெட்ஃப்ளிக்ஸ் தரப்பின் மனுவை நீதிபதி நிராகரித்தார். மேலும் தனுஷ் தொடர்ந்த உரிமையியல் வழக்கின் விசாரணை பிப்ரவரி ஐந்தாம் தேதி விசாரணைக்காக பட்டியலிட நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.